பாதியில விரதத்தை முடிக்க கூடாது. முழுசா முடிச்சாதான் செய்வினை உடையும்.
எல்லாம் சரி, இருந்தாலும் வேப்பிலை மட்டும் கட்டிக்கிட்டு எப்படி
ப்ரோ? இந்த பரிகாரத்துக்கு இதான் யூனிஃபார்மே. ஒழுங்கா சொன்னது செய்.
செய்யற? ஜோசியர, இந்த முட்டையை நான் என்ன பண்றது? தூக்கி எங்கேயாவது நான் போட்டுறவா?
இல்ல இல்ல, உங்க கடையில பத்திரமா வச்சுக்கோங்க. பரிகாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை கடல்ல போடணும். அதுவரை பத்திரமா இருக்கணும். விரதம் முடியற வரைக்கும் முட்டை உடையாம இருக்கணும்.
உடையாம இருக்கணுமா?
இந்த பரிகாரம் பண்ணிட்டா எல்லாம் சரியாயிடும்ல?
பரிகாரம் பண்ணா மட்டும்தான் இவரு இவங்க அம்மா நல்லா இருப்பாங்க. இல்லனா நான் சொன்ன மாதிரி நடுத்தருவு தான்.